அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட கேபிள் ஆபரேட்டரோட கொலையில போலீசார் துணி வியாபாரியை கைது செஞ்சிருக்காங்க. மது போதையில் நடந்த சண்டை கொலையில் முடிந்த பயங்கரத்தின் பின்னணி என்ன?
ட்ரோன் வீடியோவில் பசுமை ததும்ப அழகாக காட்சியளிக்கும் இந்த வெள்ளை நிற வீடு ஒரு கிரைம் ஸ்பாட் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வீட்டு வளாகத்தில் தோண்டப்பட்டிருக்கும் இந்த 1.5 அடி குழியில்தான் ஒரு ஆணின் சடலம் புதைக்கப்பட்டிருந்தது. அந்த கொடூரத்திற்கு ஒரே சான்று குழிக்கு அருகே கிடக்கும் மண்வெட்டியும் கடப்பாரையும் தான். மது குடிக்க வந்த நண்பனை கொன்று புதைத்திருக்கிறார் இந்த வீட்டின் உரிமையாளர். என்ன நடந்தது? எதற்காக இந்த கொலை? நண்பனுக்கு வீட்டிற்குள்ளேயே சமாதி கட்டியது ஏன் என்று தெரிந்து கொள்ள செய்தியாளர் மணிகண்டனுடன் களத்தில் இறங்கினோம். சம்பவம் நடந்த இடம் கிருஷ்ணகிரி அடுத்த பர்கூர் BRG Mathepalli பகுதி. அன்று காலை பொழுது விடிந்ததும் ஏரியா முழுவதும் பிணவாடை வீச மண் தரையில் அழுகிய நிலையில் ஒரு ஆணின் சடலம் கிடந்திருக்கிறது. உடனே கந்திக்குப்பம் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை மீட்ட போலீசார் உடற்கூறாய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பின் சடலம் கிடந்த இடத்திற்கு முன்பிருந்த வீட்டின் உரிமையாளர் சென்னகேசவன் என்பவரை போலீசார் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த சென்னகேசவன் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் நண்பனையே கொன்றுவிட்டு வீட்டு வளாகத்தில் புதைத்த உண்மையை புட்டு புட்டு வைத்திருக்கிறார். கொல்லப்பட்டவர் கணேசன் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கல்லாவி பகுதியைச் சேர்ந்தவர். இவர் கடந்த 20 ஆண்டுகளாக பர்கூர் பகுதியில் தங்கி கேபிள் ஆபரேட்டர் தொழில் செய்து வந்தார். இவருக்கு கல்பனாஸ்ரீ என்பவருடன் திருமணமாகி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். கடந்த 2014ஆம் ஆண்டு மனைவியின் நடத்தையில் சந்தேகமடைந்த கணேசன் நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து மனைவி கல்பனாவை வெட்டி கொலை செய்திருக்கிறார்.
அந்த வழக்கில் கைதாகி சிறை சென்ற கணேசன் பின் ஜாமீனில் வந்து சென்னை கிண்டியில் தங்கி கூலி வேலை பார்த்து வந்தார். அடிக்கடி பர்கூருக்கு வந்து செல்வது வழக்கம். அப்படித்தான் பர்கூரில் இருந்தபோது பிஆர்ஜி மாத்தேப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சென்னகேசவன் என்பவரோடு நட்பு ஏற்பட்டுள்ளது. 45 வயதான சென்னகேசவன் ஒரு துணி வியாபாரி. சென்னகேசவனுக்கு கடந்த 21 ஆண்டுகளுக்கு முன்பு சுமதி என்பவருடன் திருமணமாகி குழந்தை இல்லை. மனைவி சுமதி கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு கணவன் சென்னகேசவனுடன் ஏற்பட்ட தகராறில் கோபித்துக் கொண்டு தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். மனைவி பிரிந்து சென்று விட்டதால் சென்னகேசவன் மட்டும் அந்த வீட்டில் தனியாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கணேசன் சென்னையிலிருந்து அவ்வப்போது பர்கூர் வந்து சென்னகேசவன் வீட்டில் 3-4 நாட்கள் தங்கி மது அருந்தி குதூகலிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். அப்படித்தான் கடந்த வாரம் பர்கூர் வந்திருக்கிறார் கணேசன். கடந்த 16ஆம் தேதியன்று இருவரும் காலையிலிருந்தே மது அருந்தி வந்துள்ளனர். சரக்கு தீர்ந்து விட்டதால் வெளியே சென்று 2 குவார்ட்டர்கள் மற்றும் பிரியாணியை வாங்கி வந்து மது அருந்திக் கொண்டே சாப்பிட்டுள்ளனர். சாப்பிடும்போது போதையிலிருந்த கணேசன் வீட்டு தரையில் பிரியாணி சிந்திக் கொண்டே சாப்பிட்டிருக்கிறார். இதை பார்த்த சென்னகேசவன், ஒழுங்கா சாப்பிட மாட்டியா, கீழே சிந்தினா காலையில நான் தான் சுத்தம் செய்யணும்னு திட்டியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஆத்திரமடைந்த சென்னகேசவன் கணேசனை ஓங்கி கன்னத்தில் அறைந்துள்ளார். அவ்வளவுதான், ஒரே அடியில் கணேசன் கீழே சுருண்டு விழுந்து இறந்து போயிருக்கிறார். சரிந்து கிடந்த கணேசனை பார்த்து என்னிடமே நடிக்கிறாயா என சொல்லி காலால் எட்டி உதைத்துள்ளார். ஆனால் கணேசனின் உடலில் எந்த அசைவும் இல்லாமலிருந்தது சென்னகேசவனுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனே இறந்த கணேசனின் உடலை சோஃபாவில் படுக்க வைத்து உறங்குவதைப் போல பாவ்லா செய்திருக்கிறார். பின்னர் அக்கம் பக்கத்தினர் தூங்கியவுடன் நள்ளிரவு 12 மணி அளவில் வீட்டு வளாகத்திலேயே 1.5 அடியில் ஒரு குழியை தோண்டி கணேசனின் சடலத்தை புதைத்துள்ளார். அடுத்த நாள் காலை சகஜமாக அந்த பகுதியில் சுற்றி வந்துள்ளார்.
ஆனால் செவ்வாய்க்கிழமை மாலை 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் 1.5 அடி பள்ளத்தில் புதைக்கப்பட்ட சடலம் மேலே வந்திருக்கிறது. மேலும் துர்நாற்றமும் வீசத் தொடங்கியுள்ளது. எங்கே சிக்கிக் கொள்வோமோ என்ற அச்சத்தில் அந்த உடலை மீண்டும் தோண்டி எடுத்து வீதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் வீட்டு காம்பவுண்டிற்கு வெளியே போட்டுள்ளார். பின்னர் பகுதிவாசிகள் சடலத்தை கண்டு கூச்சலிட்டதும் சாவகாசமாக வெளியே வந்து ஒன்றும் தெரியாதது போல நாடகமாடியது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து கந்திக்குப்பம் போலீசார் சென்னகேசவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.